Welcome to Lanka Today news. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேல் மீது தாக்குதல் தொடரும், போர் நிறுத்தம் இல்லை, அதிரடி காட்டும் ஈரான். அதிரும் மத்திய கிழக்கு, ஆக்கிரமிப்புக்கு அடிபணியாது ஈரான், அதிரடி அறிவிப்பு வெளியிட்ட அலி கமேனி. ஈரான் மீது தாக்குதலை ஆரம்பித்த இஸ்ரேல், ட்ரம்ப் அறிவிப்புக்கு பின் பதற்றம். அமெரிக்க தளங்கள் மீதான ஈரானின் தாக்குதல் முறியடித்து அதிரடி பதிலளித்த கத்தார். இஸ்ரேலுக்கான விமானங்களை அதிரடியாக ரத்து செய்த முக்கிய நாடு. ஈரானின் ஏவின் சிறைச்சாலை மீது இஸ்ரேல் தாக்குதல், பல கைதிகள் தப்பியோட்டம். தொடரும் போர் பதற்றம், ட்ரம்புக்கு எதிராக அமெரிக்காவில் போராட்டம். ஈரானிலிருந்து ஏவப்பட்ட 4 ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்திய இஸ்ரேல். ட்ரம்பை ஏமாற்றிய கில்லாடி ஈரான், இஸ்ரேல் அதிகாரிகள் வெளியிட்ட தகவல். இனி விரிவான செய்திகள். ஈரானிலிருந்து இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட 4 ட்ரோன்கள் இஸ்ரேலிய விமானப்படையால் சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேல் IDF தெரிவித்திருக்கின்றது. ஒரு மணி நேரத்திற்கு முன்பு கோலன் ஹைட்ஸில் எச்சரிக்கை சமிஞ்சைகள் ஒலித்ததால் ஒரு ட்ரோன் இடைமறிக்கப்பட்டதாகவும் மற்ற 3 ட்ரோன்களும் இஸ்ரேலிய எல்லைகளுக்குள் வெளியே சுட்டு வீழ்த்தப்பட்டதாக இஸ்ரேலிய IDF தெரிவித்திருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்த சிறிது நேரத்திலேயே ஈரான் மற்றும் இஸ்ரேலில் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள 7வது மாவட்டத்தை நோக்கி வெளியேற்ற உத்தரவை இஸ்ரேலிய IDF பிறப்பித்த சிறிது நேரத்திலேயே அங்கு தாக்குதல்கள் ஆரம்பமாகியிருக்கின்றன. குறித்த தாக்குதல்களை ஈரானிய ஊடகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அதேவேளை தெஹ்ரானிலும் அதற்கு அருகிலுள்ள நகரமான கராஜ் மற்றும் வடக்கு நகரமான ராஸ்டிலும் பலத்த வெடிச்சத்தங்களை கேட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் வெடிப்புகளை தொடர்ந்து தெஹ்ரானில் வான் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இஸ்ரேலும் ஈரானும் முழுமையான மற்றும் முழுமையான போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்திருந்தார். இந்த முடிவு போரை முடிவுக்கு கொண்டுவர ஒரு சிறந்த வாய்ப்பு என்றும் அவர் கூறியிருந்தார். அதேவேளை குறித்த ஒப்பந்தத்தின்படி எதிர்வரும் 12 மணி நேரங்களுக்கு ஈரான் இஸ்ரேல் தாக்குதல்களை மேற்கொள்ளும் என கூறப்பட்டிருக்கின்றது. கத்தாரில் உள்ள அல் உதைத் விமான தளத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலை அதன் வான் பாதுகாப்பு படைகள் வெற்றிகரமாக முறியடித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை அந்த நாட்டு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. இந்த தாக்குதலில் எந்த உயிரிழப்புகளோ அல்லது காயங்களோ ஏற்படவில்லை என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்கா தனது அணுசக்தி நிலையங்களை தாக்கியதற்கு பதிலடியாக கத்தாரில் உள்ள அல் உதைத் விமான தளத்தின் மீது ஈரான் சக்தி வாய்ந்த மற்றும் அழிவுகரமான ஏவுகணை தாக்குதலை நடத்தியுள்ளதாக இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. குறித்த அறிக்கையில் சர்வ வல்லமையுள்ள கடவுளையும் ஈரானின் விசுவாசமுள்ள பெருமைமிக்க மக்களையும் நம்பி ஈரான் இஸ்லாமிய குடியரசு அதன் பிராந்திய ஒருமைப்பாடு, இறையாண்மை அல்லது தேசிய பாதுகாப்புக்கு எதிரான எந்த ஒரு ஆக்கிரமிப்பையும் ஒருபோதும் பதிலளிக்காமல் விடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையில் அமெரிக்காவின் அல் உதைத் விமானப்படை தளத்தை ஈரான் தாக்கியதற்கு கத்தார் கண்டனம் தெரிவித்திருக்கின்றது. இது கத்தாரின் இறையாண்மை மற்றும் வான்வெளியை அப்பட்டமாக மீறுவதாகும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது.
இந்த வெளிப்படையான ஆக்கிரமிப்பின் தன்மை மற்றும் அளவுக்கு ஏற்பவும் சர்வதேச சட்டத்தின்படியும் நேரடியாக பதிலளிக்கும் உரிமை கத்தார் அரசுக்கு உள்ளது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்துகின்றோம் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றது. குறித்த விடயத்தை கத்தார் வெளியுறவு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் மஜீத் அல் அன்சாரி தெரிவித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கத்தார் வான் பாதுகாப்பு படையினர் தாக்குதலை முறியடித்து ஈரானிய ஏவுகணைகளை வெற்றிகரமாக இடைமறித்தனர் என்பது எங்களுக்கு உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் தாக்குதலின் சூழ்நிலைகளை தெளிவுபடுத்தும் அறிக்கை பின்னர் பாதுகாப்பு அமைச்சகத்தால் வெளியிடப்படும் எனவும் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த தகவலை ஈரான் மறுத்திருக்கின்றது. ஈரானின் ஏவுகணைகள் கத்தாரில் உள்ள அமெரிக்க விமானப்படை தளத்தை பதம் பார்க்கும்படியான வீடியோக்கள் சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் யாருடைய ஆக்கிரமிப்புக்கும் அடிபணியாது என்று ஈரானிய உயர்மட்ட தலைவர் ஆயத்துல்லா அலி கமேனி தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தள பக்கத்தில் இட்டுள்ள பதிவிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், ஈரான் யாருக்கும் தீங்கு செய்யவில்லை. மேலும் எந்த சூழ்நிலையிலும் யாரிடமிருந்தும் எந்த துன்புறுத்தலையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். யாருடைய துன்புறுத்தலுக்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம். இதுதான் ஈரானிய தேசத்தின் தர்க்கம் என கடுமையாக தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஈரான் மோதல் உச்சத்தை அடைந்துள்ள இந்த நிலையில் தற்பொழுது ஈரான் இராணுவத்தில் மொசாட் உளவாளிகள் ஊடுருவி இருப்பதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கின்றது. ஈரான் மீது கடந்த 13ஆம் தேதி இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் தற்பொழுது பதில் தாக்குதல் நடத்தி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையில் போர் பதற்றம் அதிகரித்த நிலையில் கடந்த 22ஆம் தேதி அமெரிக்கா ஈரானின் அணு நிலையங்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றது. அமெரிக்காவின் இந்த தாக்குதல்களுக்கு பதில் தாக்குதல் நடைபெற்றே தீரும் என்கின்ற விடயத்தை உறுதியாக தெரிவித்திருந்த ஈரான் இப்பொழுது எங்கள் பதிலடியை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்று ஈரானின் இஸ்லாமிக் ரெவல்யூஷனரி கார்ட் கோர்ப்ஸ் தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் கத்தாரில் உள்ள அமெரிக்க தளங்களை ஈரான் நேற்று தாக்குதல் மேற்கொண்டிருக்கின்றது. இதன்போது 6 ஏவுகணைகளை ஈரான் ஏவியதாக இஸ்ரேலிய தரப்பு தெரிவித்த நிலையில் அவற்றில் சிலதை இடைமறித்ததாக கத்தார் பாதுகாப்பு படை தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் இராணுவத்தில் மொசாட் உளவாளிகள் ஊடுருவி இருப்பதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியிருக்கின்றது. இஸ்ரேல் உளவுத்துறை கமேனி ஆட்சியில் பல நிலைகளில் ஊடுருவி இருக்கிறது. குறிப்பாக இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையிலும் கூட சில இஸ்ரேல் உளவாளிகள் இருப்பதாக அஞ்சப்படுகின்றது. இதன் காரணமாகவே அவருக்கு பாதுகாப்பு அளிக்கும் பிரிவு இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் உயர்மட்ட அதிகாரிகளுக்கும் கூட தெரியாத இடத்தில் கமேனியை வைத்திருக்கின்றார்கள். இஸ்ரேல் மீதான தனது இராணுவ நடவடிக்கைகளை தொடர்ந்து மேற்கொள்வதாகவும் தற்பொழுது எந்தவொரு போர் நிறுத்த ஒப்பந்தமும் இல்லை எனவும் ஈரான் அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இரு நாடுகளுக்கும் இடையே முழுமையான போர் நிறுத்தம் ஏற்பட்டதாக அறிவித்த சில மணி நேரங்களில் வெளியாகியிருக்கின்றது. ஈரான் வெளியுறவு அமைச்சர் சையத் அப்பாஸ் அரக்சித் எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், தற்பொழுது எந்தவொரு போர் நிறுத்த ஒப்பந்தமோ அல்லது இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்த ஒப்பந்தமோ இல்லை. இருப்பினும் இஸ்ரேல் அரசு ஈரான் மக்கள் மீதான தனது சட்டவிரோத ஆக்கிரமிப்பை தெஹ்ரான் நேரப்படி காலை 4 மணிக்கு முன் நிறுத்தினால் அதற்கு பிறகு எங்கள் பதிலடி நடவடிக்கைகளை தொடர விருப்பமில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
மேலும் இராணுவ நடவடிக்கைகளை நிறுத்துவது குறித்த இறுதி முடிவு பின்னர் எடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த அறிவிப்பு ஈரான் கத்தாரில் உள்ள அல் உதெய்த் அமெரிக்க இராணுவ தளத்தை குறிவைத்து ஏவுகணை தாக்குதல்களை நடத்திய சில மணி நேரங்களில் வெளியாகியிருக்கின்றது. இந்த தாக்குதல் இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் ஈரானிய இலக்குகள் மீதான முந்தைய தாக்குதல்களுக்கு பதிலடியாக நடத்தப்பட்டதாக ஈரான் குறிப்பிட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தனது ட்ரூத் சோசியல் தளத்தில் இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையே 12 மணி நேர முதல்கட்ட போர் நிறுத்தம் 6 மணி நேரத்தில் தொடங்கும் என்றும் 24 மணி நேரத்துக்குள் 12 நாள் போர் முடிவடையும் என்றும் அறிவித்திருந்தார். இருப்பினும் இஸ்ரேல் அல்லது ஈரான் அரசாங்கங்களிடமிருந்து இந்த ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தும் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானுடன் போரில் ஈடுபட்டுள்ளதால் இஸ்ரேலுக்கு இயக்கப்படும் விமானங்களை ரத்து செய்வதாக பிரான்ஸ் அறிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் ஜூலை 14ஆம் தேதி வரை விமானம் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுகுறித்து பிரெஞ்சு ஏர்லைன்ஸ் நிறுவனத்தின் செய்தி தொடர்பாளர் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இதுகுறித்து மேலும் கருத்து வெளியிட்டவர், லெபனான் தலைநகர் பெய்ரூட்டுக்கு இயக்கப்படும் விமானங்கள் ஜூன் 25 வரை ரத்து செய்யப்படுகின்றன. இதேபோன்று இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரத்துக்கு இயக்கப்படும் விமானங்கள் ஜூலை 14ஆம் தேதி வரை ரத்து செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இத்தோடு மட்டுமன்றி ஐக்கிய அரபு அமீரகத்தில் உள்ள துபை, சவுதி அரேபியாவின் தலைநகர் ரியாத் ஆகிய நகரங்களுக்கு இயக்கப்படும் விமானங்களையும் ஜூன் 24 வரை நிறுத்தி வைக்கப்படுகின்றன. பாதுகாப்பு காரணங்களுக்காக பின்லாந்தின் பின்னர் விமான நிறுவனமும் கத்தாருக்கு இயக்கும் விமானங்களை ரத்து செய்துள்ளது என தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு துபாய்க்கு இயக்கப்படும் அனைத்து விமானங்களையும் ரத்து செய்வதாக பிரிட்டிஷ் ஏர்வேஸ் கடந்த 22ஆம் தேதி அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மற்றும் இஸ்ரேல் தாக்குதல்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போர் நிறுத்தத்தை அறிவித்த சிறிது நேரத்திலேயே இந்த தாக்குதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள 7வது மாவட்டத்தை நோக்கி வெளியேற்ற உத்தரவை இஸ்ரேலிய IDF தெரிவித்திருந்த நிலையில் சிறிது நேரத்திலேயே அங்கு தாக்குதல்கள் ஆரம்பமாகி இருக்கின்றன. குறித்த விடயத்தை ஈரானிய ஊடகம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அத்தோடு தெஹ்ரானிலும் அதற்கு அருகிலுள்ள நகரமான கராஜ் மற்றும் வடக்கு நகரமான ராஸ்டிலும் பலத்த வெடிச்சத்தங்களை கேட்டதாகவும் சர்வதேச ஊடகங்கள் குறிப்பிட்டிருக்கின்றன. இதனை அடுத்து வெடிப்புகளை தொடர்ந்து தெஹ்ரானில் வான் பாதுகாப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீதான தாக்குதல் நடத்தியதற்காக சொந்த நாட்டிலேயே ஜனாதிபதி ட்ரம்புக்கு எதிர்ப்புகள் எழுந்து வருகின்றன. ஈரானுக்கு தொடர் எச்சரிக்கை விடுத்து வந்த அமெரிக்கா திடீரென நேற்று முன்தினம் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது நேரடியாக தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இதற்கு உலக அரங்கில் பல்வேறு நாடுகள் கண்டனம் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அமெரிக்க மக்களே போருக்கு எதிராக போராட்டத்தில் குதித்திருக்கின்றனர். அதேபோல் கனடாவிலும் மக்கள் சாலைகளில் திரண்டு ட்ரம்புக்கு எதிராகவும் காசாவில் போர் நிறுத்தத்தை கொண்டுவர வலியுறுத்தியும் முழக்கமிட்டிருக்கின்றனர்.
ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதை ஈரான் முன்பே கணித்து யுரேனியத்தை பாதுகாப்பான இடத்திற்கு இடமாற்றி இருக்கிறது என இஸ்ரேலிய அதிகாரிகளும் கூறுகிறார்கள். அமெரிக்கா பங்கர் பஸ்டர் குண்டுகளை கொண்டு தாக்குதல் நடத்துவதற்கு முன்னரே ஃபார்டோ அணுசக்தி மையத்திலிருந்து 400 கிலோகிராம் யுரேனியத்தை பாதுகாப்பாக வெளியேற்றிவிட்டதாக ஈரான் குறிப்பிட்டுள்ளது. ஈரானின் 3 அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் குண்டுகளை வீசி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தாக்குதல் மேற்கொண்டன. தாக்குதலால் அந்த மையங்கள் கடுமையாக சேதமடைந்ததாக அமெரிக்கா தெரிவித்திருந்தது. தாக்குதல் வெற்றி என்றும் போர் விமானங்கள் பத்திரமாக தரையிறங்கியதாகவும் ட்ரம்ப் கூறியிருந்தார். அதேவேளை அணுசக்தி மையங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதை ஈரான் முன்பே கணித்திருந்தது. யுரேனியத்தை பாதுகாப்பான இடத்திற்கு மாற்றிவிட்டதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஈரானின் அணுசக்தி மையங்கள் மீது தாக்குதல் நடத்தப்படலாம் என்பதை ஈரான் முன்பே கணித்து யுரேனியத்தை பாதுகாப்பான இடத்திற்கு இடமாற்றி இருக்கிறது என இஸ்ரேலிய அதிகாரிகளும் கூறுகிறார்கள். 400 கிலோகிராம் எடையுள்ள யுரேனியத்தையும் அதில் 60% செறிவூட்டப்பட்ட யுரேனியமும் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் 90% தளவாடங்களும் பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஈரானுக்கு அமெரிக்க படைகளை அனுப்புவது குறித்து முடிவெடுக்க நேரம் கேட்டிருந்த போதே ஈரான் இந்த நடவடிக்கையை எடுத்திருக்கலாம் என்று கூறப்படுகிறது. அணுசக்தி மையங்கள் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலால் அணுசக்தி கதிர்வீச்சு அபாயம் ஏற்படலாம் என்று உலகமே அஞ்சியிருந்தது. இந்த நிலையில் அதுபோன்ற எந்த அபாயத்துக்கும் உரிய பொருட்களும் அங்கு இல்லை என்றும் ஈரான் தெரிவித்திருக்கின்றது. அமெரிக்கா தாக்குதல் நடத்தியது வெறும் பூச்சிக்குத்தான் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க தாக்குதலில் முதல் இலக்காக பார்டோ இருந்துள்ளதாகவும் இங்கு அணு ஆயுதங்கள் தயாரிக்கப்படலாம் என்று நம்பப்படுவது அதற்கு காரணம் என்றும் கூறப்படுகிறது. ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எவின் சிறைச்சாலை மீது இஸ்ரேலிய போர் விமானங்கள் குண்டுகளை வீசி கடும் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன. இதனால் அந்த சிறையிலிருந்து பல கைதிகள் தப்பிச் சென்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேலின் Tel Aviv, Haifa, Rishon LeZion, Beersheba, Safed, Ashkelon, Ashdod, Bashan உட்பட பல்வேறு நகரங்களை குறிவைத்து ஈரான் ராணுவம் தொடர்ச்சியாக ஏவுகணைகளை வீசி வருகின்றது. தெற்கு இஸ்ரேலில் உள்ள மின் நிலையம் மீது ஈரான் ராணுவம் ஏவுகணை தாக்குதலை நடத்தியிருக்கின்றது. இதில் மின் நிலையம் முழுமையாக சேதமடைந்து அந்த பகுதியில் உள்ள பல்வேறு நகரங்கள் இருளில் மூழ்கியிருக்கின்றன. ஈரானின் இன்றைய இந்த தாக்குதல்களுக்கு பதிலடியாக இஸ்ரேல் விமானப்படை கடும் தாக்குதலில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஈரான் தலைநகர் Tehran, Mashhad, Hamadan, Dezful, Shahed Bakhtiari, Tabriz ஆகிய பகுதிகளில் உள்ள 6 ஈரான் விமானப்படை தளங்கள் மீது இஸ்ரேல் போர் விமானங்கள் குண்டுகளை வீசியிருக்கின்றன. இதில் 6 விமானப்படை தளங்களும் அழிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அங்கு நிறுத்தப்பட்டிருந்த F-14, F-5, AH-1 ரகங்களைச் சேர்ந்த 15 போர் விமானங்கள் மற்றும் உலங்கு வானூர்திகள் தீயிலிருந்து நாசமாகி உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
ஆனால் இதனை ஈரான் தரப்பில் உறுதிப்படுத்தவில்லை. அதேபோல் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் உள்ள எவின் சிறைச்சாலையை குறிவைத்து இஸ்ரேல் போர் விமானங்கள் மூலம் குண்டுமழை பொழிந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதில் அந்த சிறைச்சாலை கடும் சேதம் அடைந்துள்ளதாகவும் 15,000க்கும் மேற்பட்ட கைதிகள் அடைக்கப்பட்டுள்ள அந்த சிறையிலிருந்து கைதிகள் பலர் தப்பிச் சென்று விட்டதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இஸ்ரேல் விமானப்படை தாக்குதல்களில் ஈரானில் இதுவரை 950 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இந்த எண்ணிக்கை தொடர்பில் ஈரான் எந்த தகவலையும் வெளியிடவில்லை.